Hello viewers, Pandian store சீரியலோட next week ப்ரமோவில் என்ன மாதிரியான சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நடந்திருக்கு அப்படின்றத வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். தங்கமயிலும் சரவணனும் இருந்துட்டு வீட்டுக்கு வர்றதுக்காக ரெடியாக இருக்காங்க பஸ் ஸ்டாண்டில் வந்து. அதுக்கப்புறம் வீட்டில் நடந்த எல்லா விஷயத்தையும் வந்து கோமதியும் சொல்லிடுறாங்க. அதனால் சரவணனுக்கு வந்துட்டு தூக்கமே வராமல் பஸ்ஸில் வந்து முழிச்சிட்டே வந்துட்டுருக்காங்க. தங்கமயில இருந்துட்டு என்னாச்சுங்க, ஏன் ஒரு மாதிரி டல்லாகவே வந்துட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை தங்கமயிலு, வீட்டில் வந்துட்டு ரொம்ப பெரிய பிரச்சனை ஆயிருக்கு அப்படின்றாங்க. என்னங்க சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றும் புரியலன்றாங்க. அதுக்கப்புறம் சரணன் வந்துட்டு எல்லா உண்மையும் சொல்கிறாங்க. என்னங்க இவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்குது, மாமாவுக்கு வந்துட்டு எப்படிங்க இவ்வளோ பெரிய அவமானத்தை வந்துட்டு அவங்க ரெண்டு பேரால் வந்து தேடி தர முடியும் அப்படின்றாங்க. என்ன பண்ணுறது, அவங்க அந்த மாதிரி நினச்சிருக்க மாட்டாங்க, ஏதோ தெரியாமல் பண்ணிட்டாங்க போல், அப்பா வந்து ரொம்ப உடஞ்சி போயிட்டாரு அப்படின்றாங்க. இல்லைங்க, நான் கண்டிப்பாக வந்து அவங்க ரெண்டு பேரையும் வீட்டுக்கு போனால் சும்மா விட போகிறதில்ல பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, நீயும் திரும்ப ஏதாவது பிரச்சனையை கொண்டு வராத அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் தங்கமயிலு வீட்டுக்கு சரவணனும் வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் மீனாக்கிட்டேயும் ராஜிக்கிட்டேயும் போயிட்டு, நீங்கள் என்ன வேலை பண்ணி வச்சுருக்கீங்க, மாமாக்கு வந்துட்டு எவ்வளோ பெரிய அவமானத்தை வந்து தேடி கொடுத்துருக்கீங்க, இப்படி தான் பண்ணுவீங்களா, அவர் எவ்வளோ உடஞ்சி போயிருக்காரு பார்த்தீங்களான்றாங்க. ஆமாம், நீங்கள் இப்போ வந்தது ஒரு அதுமா, எதுக்கு என்ன எங்களை ரெண்டு பேரையும் இப்படி போட்டு திட்டிகிட்டு இருக்கீங்க அப்படின்றாங்க. நீங்கள் பண்ண வேலைக்கு தான் நான் திட்டிகிட்ருக்கேன், நீங்கள் ஃபஸ்ட்டு தேவையில்லாத வேலையை பண்ணிகிட்ருக்கீங்கல்ல அப்படின்றாங்க தங்கமயில இருந்துட்டு. அதுக்கு மீனாவும் ராஜும் வந்துட்டு, நாங்கள் எதுவும் வந்துட்டு தேவையில்லாத வேலைலாம் பண்ண கிடையாது, எங்களுக்கு என்ன தெரியுமா அவமானப்படுவாருன்னு சொல்லிட்டு நாங்கள் பிரோஜனமாக தான் எந்த ஒரு வேலையும் பண்ணுறோங்க அப்படின்றாங்க. இதோட இந்த ப்ரமோஷன் முடிச்சிருக்காங்க. Thank you.